ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது, அவ்வளோ ஈஸியாக அழகாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ப்ளவுஸோட கரை பகுதியை எடுத்து நான் நான்காக மடிச்சுக்கணும். நாலாக மடித்து அதை சுருக்கமே இல்லாமல் நல்லா மடித்து முதல்ல வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து நல்லா மடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு அரை இன்ச் அளவு மடித்து அடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கணும். கொக்கி சைடு, அதாவது அளவு ப்ளவுஸோட கொக்கி சைடு தான் வந்து நம்ம அளவு வைக்கணும். அந்த கொக்கி பக்க பக்கத்தை எடுத்து அதோட கைப்பகுதியை எடுத்து கையோட உயரத்தை மார்க் பண்ணணும். ஆம்கோலோட உயரத்தையும் கையோட உயரத்தையும் மார்க் பண்ணணும்.
இடத்த பாரு, ரேங்க் பாரு.
மார்க் பண்ணியாச்சு. தையலுக்கு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கையை வெட்டி எடுத்துக்கலாம். கைப்பகுதி வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் ஒட்டு போட்டுக்கலாம். கையை வந்து நான் எப்பயுமே வந்து ஜாயின் பண்ணையில் தான் குடஞ்சி வெட்டுவேன், அது வரையும் வெட்ட மாட்டேன். முன்பகுதியும் பின்னா பின்பகுதியும் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கையை ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து முன்பகுதியும் குடஞ்சி வெட்டுவேன், கையையும் குடஞ்சி வெட்டுவேன். அப்போ தான் எந்த அளவு வெட்டுறது எப்படின்னு சொல்கிறது கரெக்டாக வரும். ரெண்டாக அதுக்கடுத்து மீதியாக மீதி இருக்க துணியை வந்து ரெண்டாக மடித்து தையலுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு கோடு போட்டுக்கணும். ரெண்டு இன்ச் அளவு கோடு போட்டதுக்கப்புறம் மடிச்சடிக்கிறதுக்காக, இது பின்பகுதி மடிச்சடிக்கிறதுக்காக ப்ளவுஸை வந்து ரெண்டாக அப்படியே மடித்து பின்பகுதியை வந்து மார்க் பண்ண போகிறோம். சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து வச்சுட்டு இழுக்காமல் ப்ளவுஸை வந்து இழுக்காமல் சுருக்கம் இல்லாமல் அளவு வச்சுட்டு முதல்ல வந்து பின் கழுத்து கழுத்தோட உயரம், அடுத்து வந்து ஷோல்டரோட உயரம். ஷோல்டரை வந்து இழுக்காமல் கரெக்டாக அதே அளவு வச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம்கோல் அளவு தையலுக்கு கொஞ்சம் விட்டு ஆம்கோலை வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து பின் கழுத்து உயரத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணியாச்சு, பின்னாடி கழுத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஆம்கோல் அளவு, ஆம்கோல் அளவையும் ஜாயின் பண்ணியாச்சு.
எக்ஸ்ட்ரா தையல் மூணு தையல் போடுவோம் பார்த்திங்களா, அதுக்காக தான் இந்த இந்த இவ்வளோ கேப்பு. இதுதான் வந்து சைடு சைடு வந்து ஆம்கோல்லேருந்து சைடு வரையும் எந்த அளவு ஜாயின் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு ஒரு இன்ச் அளவு வச்சு அதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பானைக்கே வச்சுக்கலாம். பானைக்கு வந்து பின்னாடி அதே அளவு வச்சோம் அப்படின்னா ரொம்ப அகலமாக தெரியும். அதனால் கொஞ்சம் அப்படியே குறுகலாக வச்சு கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணையில் வந்து நம்ம வந்து ஒன்று டேப்பில் அளக்கணும், அப்படி இல்லைன்னா அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சுக்கணும். ரெண்டு ரெண்டு அளவு ப்ளவுஸு டேப்பு ரெண்டையுமே வச்சுக்கிட்டு அதில் எந்த அளவு இருக்குது இதில் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு டேப்லேயும் எடுத்து அளந்துக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து குழப்பமாயிரும். ஏதாவது ஒ ஒன்றை தான் வச்சு அளக்கணும். ப்ளவுஸை வந்து முன்பகுதி வெட்டையில் பின்பகுதி வந்து நம்ம மார்க் பண்ண பகுதியை உள் பக்கமாக போட்டதுக்கப்புறம் கிராஸாக போடணும் ப்ளவுஸை. அந்த கிராஸ் வந்து நேராக இருக்கணும். நீங்கள் நேர் கட்டிங் போட்டால் தான் வந்து நேர் பகுதியாக போடணும். கிராஸை வந்து கொஞ்சம் சாய்ச்சாலும் நல்லா முன்னா முன்பகுதி வந்து நல்லா வராது. கிராஸாக போடுற நம்ம வெட்டுறதை பொறுத்து தான் ப்ளவுஸ் அமையும். கிராஸாக வந்து போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மடிச்சு அடி மடிச்சடிக்க விட்டுருக்க அளவு இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவை மடித்து மடித்து விட்டுக்குவோம். அடுத்து வந்து கொக்கி பகுதி, முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து ப்ளவுஸோட முன்பகுதி இருக்குது இல்லையா, முன்பகுதியில் இருக்க கொக்கி பகுதியை எடுத்து முன்கழுத்தோட அளவை ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அதே அளவு மார்க் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு கா அரை இன்ச் வந்து கீழே இறக்கியே மார்க் பண்ணிக்குவோம். ஏன்னா முன்கழுத்து மடிச்சடிக்கணும், பட்டி ஜாயின் பண்ணணும், நடுவில் இருக்க டாட் பிடிக்கணும். அதனால் கொஞ்சம் துணி விட்டே வந்து கீழே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து முன் முன்பகுதியோட உயரம், உயரத்துக்கு வந்து கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து சைடு ஜாயிண்ட்டு, சைடு ஜாயிண்ட்டுக்கும் ஒரு கால் இன்ச்சோட கம்மியாக நம்ம எந்த அளவு தையல் கொடுவோமோ அந்த அளவுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அந்த முன்பகுதியோட உயரமும் சைடு ஜாயிண்ட்டு முன் முன் அளவு பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது பார்த்திங்களா, அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்கேலை வச்சு நீட்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். நேராக உயரம் வந்து கரெக்டாக இருக்கணும், நேராக இருக்கணும். அப்போ தான் நம்ம கிராஸ் பிடிக்கையிலையும் வந்து கிராஸ் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பாமல் நேராக இருக்கும். கரெக்டான அளவு வேணும் அப்படின்னா நம்ம ஷோல்டரோட நடு நடு பகுதியிலேருந்து நம்ம ப்ளவுஸோட உயரம் நேராக வந்து நம்ம ஒரு கோடு போட்டுட்டோம் அப்படின்னா அழகாக தெரியும். கிராஸும் வந்து நமக்கு வந்து நேராக அமையும். முன்பகுதியையும் வெட்டி எடுத்துக்கலாம்.
முன்பகுதியை வெட்டி எடுக்கையில் எப்பயுமே வந்து நம்ம போடுற மார்க்கு மார்க்கிங்க்கு உள்ளே தான் வெட்டணும், வெளியே வெளியே தான் வெட்டணும், உள்ளே வெட்டக்கூடாது. அதாவது கொஞ்சம் கூட இருந்தால் கூட நம்ம வந்து கட் பண்ணையில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணையில் வந்து சரி பண்ணிக்கலாம். கம்மியாக வெட்டிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து வந்து ப்ளவுஸோட கிராஸ், பெரிய கிராஸ், அதாவது வந்து பெரிய கிராஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கிராஸை வந்து அளவு ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணிக்குவோம். நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணையில் இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறத வீடியோ எடுக்கிறேன், எடுத்து போடுறேன். பட்டிக்கு வந்து எப்பயுமே நான் அப்போதைக்கு தான் வெட்டுவேன். பட்டி, கழுத்து பீஸு, பட்டன் பீஸு எல்லாமே மிச்சம் இருக்க துணியை அப்படியே வச்சுருவேன். அப்போ அப்போதைக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணையில் மட்டும்தான் வெட்டுவேன், அது வரையும் வெட்ட மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து இது எல்லாத்தையும் வெட்டி வச்சிட்டோம்னா குழப்பமாயிரும். அப்போதைக்கு வந்து ஸ்டிச் பண்ணையில் வெட்டிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து முன்கூட்டியே வந்து கட் பண்ணி வைக்க மாட்டேன். இது உங்களுக்காக வீடியோக்காக கட் பண்ணி வைக்கிறேன். கொக்கி பீஸு, பட்டன் பீஸு, அடுத்து வந்து கழுத்து பீஸு. கழுத்து பீஸ் வந்து பானைக்கு வந்து நே நேராக தான் வெட்டணும், கிராஸாக வெட்டக்கூடாது. அதுக்காக தான் நேராக வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் கட் பண்ணையில் அந்த ப்ளவுஸ் மேலே தாங்க கவனம் இருக்கணும். டேப்பே தேவையில்ல. அளவு ப்ளவுஸ் இருந்தால் அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு நீங்கள் ஈஸியாக அவ்வளோ அழகாக கட்டிங் பண்ணிடலாம். Thank you.